குடிநீர் இல்லை. இந்த மக்களை தேடி கம்மெத்த சென்றது.
கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் நலம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி. அரிசியை இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்ட அனுமதியை நீடிக்க தீர்மானம். இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியை சதோச ஊடாக விற்பனை செய்ய நடவடிக்கை. எலிக்காய்ச்சல் தொடர்பில் வைத்தியர்களுக்கு தெளிவுபடுத்தும் விசேட வேலை திட்டம் நாளை. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக வலுவடைந்துள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாட்டை விட்டு நகர்வதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிப்பு. வருட இறுதி தொலைக்காட்சி நிகழ்வில் பங்கேற்றார் ரஷ்ய ஜனாதிபதி. இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது.
அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டு ஜனாதிபதி செயலணி குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலாளர் NS Kumanayake, ராணுவ தளபதி, கடற்படை தளபதி, விமானப்படை தளபதி, பதில் போலீஸ் மாதிபர் உள்ளிட்டோர் இந்த செயலணியில் அங்கம் வகிக்கின்றனர். இவர்களை தவிர நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவரும் இந்த செயலணியில் இடம்பெற்றுள்ளார். 16 உறுப்பினர்களை கொண்ட இந்த செயலணியில் கலாநிதி அனுருத்த கமகே, கலாநிதி காமினி படுவிட்டகே ஆகியோரும் அடங்குகின்றனர். ஒழுக்கமான சமூகத்தின் ஊடாக சமூகத்தை மேம்பட்ட நிலைக்கு உயர்த்தும் நோக்கத்துடன் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை திட்டமிடவும், நிர்வகிக்கவும், நடைமுறைப்படுத்தவும், முன்னேற்றத்தை மீளாய்வு செய்யவும், நிறைவு செய்யவுமாக இந்த செயலணி நியமிக்கப்பட்டுள்ளது.
அரிசியை இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்ட அனுமதியை எதிர்வரும் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வரை நீடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அமைச்சில் நேற்றிரவில் இடம்பெற்ற கலந்துரையாடலிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அரிசி இறக்குமதிக்காக வழங்கப்பட்ட அனுமதி காலம் இன்றுடன் நிறைவடையவிருந்தது. இதேவேளை தனியார் இறக்குமதியாளர்களால் முன்பதிவு செய்யப்பட்ட 35,600 மெட்ரிக் டன் அரிசி நாட்டுக்கு கிடைத்துள்ளதாக சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியை சதோச ஊடாக விற்பனை செய்யும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதனை முன்னிட்டு 1500 மெட்ரிக் டன் அரிசி கொள்வனவு செய்யப்பட்டதாக லக்ஸதோச தலைவர் கலாநிதி சமித பெரேரா குறிப்பிட்டுள்ளார். கொள்வனவு செய்யப்பட்டுள்ள அரிசி தொகையை சதோச ஊடாக விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உள்நாட்டு அரிசியும் கட்டுப்பாட்டு விலையின் கீழ் சதோச ஊடாக விற்பனை செய்யப்படுகின்றது.
வெளிநாட்டு பிரஜைகள் சிலருடன் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடலில் பயணித்த நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மியன்மார் படகு இன்று அதிகாலை திருகோணமலை துறைமுகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. படகில் இருந்தவர்களுக்கான உணவு மற்றும் சுகாதார வசதிகளை கடற்படை வழங்குவதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயன் விக்ரமசூரிய தெரிவித்தார். திருகோணமலை மாவட்ட செயலாளரின் ஆலோசனைக்கமைய மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என கடற்படை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். மியன்மார் பிரஜைகள் என சந்தேகிக்கப்படும் 102 பேர் குறித்த படகில் உள்ளதாகவும் கடற்படை பேச்சாளர் கூறினார். இவர்களுள் 25 சிறுவர்களும் 30 பெண்களும் அடங்குகின்றனர். மியன்மார் படகொன்று நேற்று பிற்பகல் முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பிராந்தியத்துக்கு அடித்து வரப்பட்டிருந்தது. எலிக்காய்ச்சல் தொடர்பில் யாழ் மாவட்ட வைத்தியர்களுக்கு தெளிவுபடுத்தும் விசேட வேலை திட்டம் நாளை இடம்பெறவுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
யாழ் போதனா வைத்தியசாலையில் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக சுகாதார அமைச்சின் தொற்றுநோய் பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் துஷானி தாவரே தெரிவித்தார். யாழ் மாவட்டத்தில் எதிர்காலத்தில் எலிக்காய்ச்சல் ஏற்படுவதை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்தும் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் முறைமைகள் குறித்தும் இதன்போது வைத்தியர்களுக்கு தெளிவுபடுத்தப்படவுள்ளதாகவும் அவர் கூறினார். இதற்காக சுகாதார அமைச்சின் விசேட குழு ஒன்று யாழ்ப்பாணத்துக்கு செல்ல உள்ளதாகவும் சுகாதார அமைச்சின் தொற்றுநோய் பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் துஷானி தாபரே நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். இதனிடையே லெப்டோபைரோசிஸ் நோயினை பரப்புகின்ற வைரஸ் கால்நடைகளில் தொற்றியுள்ளதா என்பதை ஆராய்வதற்காக யாழ்ப்பாணத்தின் பல பகுதிகளிலும் கால்நடைகளின் மாதிரிகள் நேற்று பெற்றுக் கொள்ளப்பட்டன. பருத்தித்துறை மற்றும் கரவெட்டி கால்நடை வைத்திய அதிகாரிகள் பிரிவுகளுக்குட்பட்ட பகுதிகளிலேயே இந்த ஆய்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. பருத்தித்துறை கால்நடை வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட மந்திகை மற்றும் சாவகச்சேரியிலும் கால்நடைகளின் மாதிரிகள் நேற்று பெற்றுக் கொள்ளப்பட்டன. சுகாதார பரிசோதகர்கள், கால்நடை வைத்தியர்கள், தொற்று நோய் பிரிவு புலனாய்வு அதிகாரிகளுடன் கிளிநொச்சி கால்நடை வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட அதிகாரிகளும் இந்த நடவடிக்கையில் இணைந்திருந்தனர். இந்த நிலையில் வீட்டில் வளர்க்கப்படுகின்ற நாய்கள் உள்ளிட்ட கால்நடைகளிலிருந்து கூட லெப்டோஸ்பைரோசிஸ் நோய் பரவ வாய்ப்புள்ளதாக வடமாகாண கால்நடை சுகாதார உற்பத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேல் மாகாணத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்ற நிறுவனங்களிடமிருந்து சுமார் 10,500 மில்லியன் ரூபாய் நிலுவை வரித்தொகை அறவிடப்பட வேண்டியுள்ளதாக மாகாண பிரதான அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகளவு நிலுவை வரி அறவிடப்பட வேண்டியுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்திலிருந்து 9,300 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக தொகை வரி அறவிடப்பட வேண்டியுள்ளதாக மேல்மாகாண முதலமைச்சர் தெரிவித்துள்ளது. கம்பஹா மாவட்டத்திலிருந்து சுமார் 1000 மில்லியன் ரூபாய் செலுத்தப்பட வேண்டியுள்ளதாகவும் அமைச்சு கூறியுள்ளது. களுத்துறை மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்ற நிறுவனங்களிடமிருந்து 180 மில்லியன் ரூபாய் நிலுவை வரித்தொகை அறவிடப்பட வேண்டியுள்ளதாகவும் மேல்மாகாண சபை தெரிவித்துள்ளது. இதனிடையே நிலுவை வரித்தொகையை அறவிடுவதற்காக தற்போது பல வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக மேல்மாகாண உள்ளூராட்சி திணைக்களம் கூறியுள்ளது. இதன் பிரகாரம் வரி அறவிடும் செயற்பாடுகளில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கி நடமாடும் சேவைகளை மேற்கொண்டு தொடர்ச்சியாக நிலுவை வரி மற்றும் கடைகளுக்கான வாடகைகளை செலுத்தாதவர்களின் சொத்துக்களை சுவீகரிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் மேல்மாகாண உள்ளூராட்சி திணைக்களம் அறிவித்துள்ளது.
பழைய இரும்பு மற்றும் பழைய பஸ் பாகங்களை விற்பனை செய்ய இலங்கை போக்குவரத்து சபை தீர்மானித்துள்ளது.
டிப்போ வளாகங்களில் தற்போது பழைய இரும்புகள் நிரம்பி காணப்படுவதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் விசேட வைத்தியர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். இதனால் டிப்போக்களின் தூய்மைக்கு பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். முறையான கொள்முதல் நடவடிக்கைகளின் பின்னர் அனைத்து பழைய இரும்புகளையும் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். இதன் மூலம் கிடைக்கும் பணத்தை டிப்போக்களின் நவீனமயமாக்கலுக்கு பயன்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் விசேட வைத்தியர் பிரசன்ன குணசேன மேலும் தெரிவித்தார்.
நாட்டில் உள்ள யாசகர்கள் மற்றும் குடியிருப்பற்றவர்கள் குறித்து தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களத்தினால் அண்மையில் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. குடிசன வீட்டு வசதிகள் தொகை மதிப்புக்கிணையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சனத்தொகை கணக்கெடுப்பு தகவல்களை மீள் பரிசீலனை செய்யும் நடவடிக்கைகள் இந்நாட்களில் முன்னெடுக்கப்படுவதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அனோஜா செனவிரத்ன தெரிவித்தார். கணக்கெடுப்பு அலுவலர் இதுவரை வீட்டுக்கு வருகை தந்து தகவல்களை பதிவு செய்து கொள்ளவில்லை எனின் 1901 எனும் துரித தொலைபேசி இலக்கத்துக்கு தெரிவிக்குமாறு பணிப்பாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டார். மலையக மார்க்கத்திலான ரயில் போக்குவரத்து மீண்டும் வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
ரம்புக்கணை ரயில் நிலையத்திற்கு அருகில் ரயில் ஒன்று தடம் புரண்டதால் மலையக மார்க்கத்தினூடான ரயில் போக்குவரத்திற்கு நேற்று பிற்பகல் இடையூறு ஏற்பட்டிருந்ததாக ரயில்வே கட்டுப்பாட்டு நிலையம் தெரிவித்தது.
தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக வலுவடைந்துள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாட்டை விட்டு நகர்வதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் மேல், வடமேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தீவகத்தின் பிரதான தரை மார்க்க வீதியாக காணப்படும் வேலணை வங்காளவடி சந்தி பகுதியில் இரவு வேளையில் மாடுகள் தரித்து நிற்பதால் வீதி விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
யாழ்ப்பாணத்திலிருந்து புங்குடுதீவு குறிகட்டுவானுக்கு செல்லும் பிரதான வீதியில் வேலணை வங்காளவாடி சந்திப்பகுதியிலேயே இவ்வாறு இரவு வேளைகளில் மாடுகள் தங்குகின்றன. இதன் காரணமாக வாகன போக்குவரத்துக்கும் ஏனைய பயணிகள் போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்படுவதுடன் வீதி விபத்துக்கள் ஏற்படும் வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நெடுந்தீவு, ஊர்காவற்துறை, புங்குடுதீவு, நயினாதீவு, அனலைத்தீவு, எழுவைத்தீவு, மண்டைத்தீவு மற்றும் ஏனைய தீவக பகுதிகளுக்கும் யாழ்ப்பாணத்தின் ஏனைய பகுதிகளுக்கும் பயன்படுத்தப்படும் பிரதான மார்க்கமாக இந்த மார்க்கம் காணப்படுகின்றது. எனவே கால்நடைகளை கட்டுப்படுத்தி போக்குவரத்து இடையூறுகளை தவிர்த்து வீதி விபத்து ஏற்படாமல் இருப்பதற்கு உரிய தரப்பினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
கட்டாக்காளி மாடுகள் இரவு நேரங்களில் பெருந்தொகையான மாடுகள் அதில் இளைப்பாறுகின்ற சமயங்களில் வீதி விபத்துக்கள் ஏற்படுகின்றன. இதன் காரணமாக மாடுகளை திருடிச் செல்லும் சம்பவங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் முக்கியமாக வீதி விபத்துக்கள் தான் கூடுதலாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை தவிர்ப்பதற்கு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ரோட்டுகள், மெயின் ரோட்டுகள் எல்லாம் இந்த ஆடு மாடுகளால் பெரிய கஷ்டம். போக்குவரத்தால் சரியான ஆக்சிடென்ட். இதுகளை கட்டுப்படுத்துமாறு உங்களை கேட்குறோம். சரியான விபத்தாக இருக்குது. மெயின் ரோட்டுகள்லாம் பெரிய பிரச்சனை. இதுகளை நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்கு ஒழுங்குகள் செய்யுங்கோ.
வருட இறுதியில் தொலைக்காட்சி நிகழ்வின் பங்கேற்ற ரஷ்ய ஜனாதிபதி பிரித்தானிய மன்னருடன் தொலைபேசி கலந்துரையாடலில் ஈடுபட்ட இந்திய பிரதமர். ஈரான் மற்றும் ஹூதி இலக்குகள் மீது அமெரிக்கா பொருளாதார தடை. இவை தொடர்பான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
По-моему, скоро не останется тех, кто воевать.
வருட இறுதியில் தொலைக்காட்சி நிகழ்வின் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் நேற்று கலந்து கொண்டிருந்தார். தேசத்தின் தந்தை மற்றும் சிறந்த நட்சத்திரம் என அந்நாட்டு மக்களால் வர்ணிக்கப்படும் ரஷ்ய ஜனாதிபதி வருடாந்தம் இறுதிக்கால பகுதியில் தொலைக்காட்சி நேர்காணலில் கலந்து கொண்ட மக்கள் பிரதிநிதிகளால் எழுப்பப்படும் கேள்விகளுக்கு பதிலளிப்பார். இது மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு பொறுப்பில் உள்ள தலைவரால் இயலும் என்பதை வலியுறுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்போது 2 மில்லியன் மக்களால் தொலைபேசிகள் வாயிலாகவும் குறுந்தகவல் வாயிலாகவும் கேள்விகள் எழுப்பப்படும்.
இதனிடையே ரஷ்ய ஜனாதிபதியினால் 3 மணித்தியாலங்களுக்கு மேல் உரை மற்றும் கேள்விகளுக்கான பதில்கள் வழங்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதன்போது கருத்து தெரிவித்த ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தை தாம் நிச்சயமாக சந்திக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் யுக்ரைனுடனான போரில் தாம் வெற்றியை நெருங்கிவிட்டதாகவும் புட்டின் தெரிவித்தார். யுக்ரைனுடன் பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா தயாராக இருந்தாலும் யுக்ரைன் அதற்கு மறுப்பு தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் தாம் வெற்றியை நெருங்கிவிட்டதாக ரஷ்ய ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த 4 வருடங்களாக டொனால்டு ட்ரம்புடன் தாம் கலந்துரையாடவில்லை எனவும் விரைவில் அவரை சந்திக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ரஷ்யாவில் தற்போது பிறப்பு வீதம் குறைவடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரித்தானிய மன்னர் சார்ல்சுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசி கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது கிறிஸ்துமஸ் மற்றும் புதுவருட வாழ்த்துக்கள் பகிரப்பட்டதுடன் பிரித்தானிய மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான உறவு தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இரு நாடுகளுக்கு இடையிலான வரலாற்று தொடர்பு குறித்தும் பல்வேறு துறைகளில் இரு நாடுகளிடையே உள்ள ஆழமான ஒத்துழைப்பு குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதனிடையே சுற்றுச்சூழல் பிரச்சினைகளில் நீண்டகாலமாக தன்னை ஈடுபடுத்தி திட்டங்களை செயற்படுத்தி வரும் பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார். ஈரான் மற்றும் ஹூதி இலக்குகள் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரான் மற்றும் ஊதி கிளர்ச்சியாளர்களால் இலக்கு வைக்கப்பட்ட பல தனிநபர்கள், நிறுவனங்கள் மற்றும் கப்பல்களை தரப்படுத்தியதன் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஈரானின் பெட்ரோலியம் மற்றும் பெட்ரோ ரசாயன வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள 3 கப்பல்களை இலக்கு வைத்து இந்த பொருளாதார தடை விதிக்கப்பட்டுள்ளது. தெஹ்ரானின் அணுசக்தி திட்டத்தை ஆதரித்தல், பாலிஸ்டிக் ஏவுகணைகளை உருவாக்குதல் மற்றும் ஹிஸ்புல்லா, ஹமாஸ் மற்றும் ஹூதி உள்ளிட்ட கிளர்ச்சியாளர்களுக்கு நிதியளித்தல் என்பவற்றுக்கு எதிராக இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.